என்ன நடக்கும் என்றால் நாம் நற்கருணை விட்டு விட்டவர்களாக கருதப்படும். எனவே பங்கு தந்தை தரலையா, சரி அப்போ நான் இல்லை, எனக்கு பதிலாக வேற ஆளை போடுங்கன்னு இன்னொரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறோம். அந்த பிரதிநிதி போகிறதுக்குள்ளே என்ன சொல்கிறார் என்றால், இல்லை ஆயர் இல்லத்திலேருந்து இனிமேல் யாரையும் சேர்க்க வேணான்னு சொல்லிட்டாங்க, நிறைய பிரதிநிதிகள் இருக்கிறார்களாம் அப்படின்னு ஆயர் அவர்கள் தான், ஆயர் இல்லாம ஆயர் அவர்கள் தலைமையில் உள்ள குருக்கள் அவர்கள் பங்கு பேரவையில் அதிக நபர்கள் இருப்பது தவறு என்று அங்கே சொல்கிறார்கள். பிரதிநிதித்துவம் தவறு என்று. அப்போ நான் 2 பேர் 3 பேர் வச்சுக்கிட்டு பங்கு பேரவை நடத்துறதா? இது போன்ற கொள்கைகள் நிறைய நபர்கள் செழுமையை நோக்கிய பயணம். அவர்களுக்கெல்லாம் இந்த சிலுவை நற்செய்தி மீது நம்பிக்கையே கிடையாது. செழுமையை நோக்கிய ஒரு வழிகாட்டுதலை தான் இந்த மறைமாவட்ட நிர்வாகம் செய்கிறது. இந்த மறைமாவட்டம் இல்லை, ஏறக்குறைய எல்லா மறைமாவட்டம் அதான் செய்கிறது. செழுமை செழுமை செழுமை. ஒவ்வொரு ஃபாதரும் எனக்கு செழுமையான பங்கை கொடு, எனக்கு செழுமையான பதவியை கொடு, என்னை வந்து பழி வாங்கி விட்டார். பிரான்சிஸ் சேவியர் சொன்னார் என்று சொன்னேன் அல்லவா, வேளாங்கண்ணின்னா செழுமையான பங்கு, அதை விட்டு விட்டு செழுமையே இல்லாத ஒரு இடத்தில் என்னை போட்டு விட்டார் ஆயர் அவர்கள் என்று குறை கூறி கொண்டிருக்கிறார். விழுப்புரத்தை சேர்ந்தவர். அங்கே எம்மாவுஸ் மையம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, அதில் நிறைய அறைகள் இருக்கிறது, தியான மையமாக இருக்கிறது. ஆனால் பக்கத்தில் கடைகள் எதுவுமே கிடையாது, கூட்டம் வராது, தனியாக தான் இருக்க வேண்டும். அப்ப தனியாக இருக்கும்போது சிலுவை குறித்த அந்த செய்தியை நாம் தியானிக்கலாமே, பயன்படுத்தலாமே என்று தோணாது. அவருக்கு வேண்டியதெல்லாம் கூட்டம், பணம், வசூல், புகழ், பேரும் புகழ், இதெல்லாம் வந்து எங்கே கிடைக்கும்? வேளாங்கண்ணியில் கிடைக்கும். அதனால் நான் அங்கே ஆசைப்பட்டேன், என்னை பழி வாங்கி விட்டார் இங்கே. அப்ப செழுமையை நான் ஆசைப்பட்டேன், எனக்கு அந்த செழுமையை கொடுக்காமல் என்னை இங்கே தண்டித்து விட்டார். ஏன் சிலுவையை ஏற்பதற்கு எது வேளாங்கண்ணி பெற்றா விழுப்புரம் பெற்றா? சிலுவை என்பது விழுப்புரத்தில் தான் இருக்கிறது, வேளாங்கண்ணியில் இல்லை. வேளாங்கண்ணியில் இருக்க குருக்கள் யாருமே சிலுவையை சுமப்பதில்லை. அவர்கள் செழுமையின் உச்சத்தில் இருக்கிறார்கள். 40 கிலோ எடையில போனாங்கன்னா திருப்பி வரும்போது 80 கிலோ எடையில் வருவார்கள் உடல் எடை. அதுபோன்று அந்த செழுமையின் அடையாளமாக இருக்கிறார். கண்ணம் வத்தியவர்களாக அங்கே போவார்கள், வரும்போது ஆப்பிள் கண்ணமுடையவர்களாக வருவார்கள். உதாரணத்துக்கு ஆரோன் ஃபாதரை முதல் நாள் பார்த்தபொழுது யார் இந்த ஃபாதர் என்று பார்த்தேன். ஏனென்றால் இங்கே இருந்தபொழுது ஒரு சிறு பையனை போல் இருந்தார். அப்புறம் நல்லா உத்து பார்த்த பிறகுதான், அதில் அந்த பேர் கீழே ஓடின பிறகுதான், ஓ இது நம்ம ஆரோன் ஃபாதர் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். ஏன்? வேளாங்கண்ணியின் செழுமையின் அடையாளம் அது. எந்த ஃபாதருக்காவது வேளாங்கண்ணியில் கன்னம் வத்தி போய் இருக்கிறதா? யாராவது ஒருவரை காட்டுங்கள். ஒரே ஒருவரை நான் பார்த்திருக்கிறேன் வேளாங்கண்ணியில் இருந்த ஒரு ஃபாதர். யாரென்றால் அவர்தான் அருள் இருதயம். அவருக்கு நான் கண்ணை முப்பி பார்த்ததே கிடையாது. அவருடைய உடல் அமைப்பே அப்படி இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் செழுமையின் உச்சத்தில் இருக்கக்கூடிய வேளாணி தான் எனக்கு வேண்டும் என்று ஒரு எந்த குருவெல்லாம் ஆசைப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் இந்த நிலையில் தான் இருக்கிறார்கள். எந்த நிலையில்? இந்த செழுமையின் காரணமாக சிலுவையை நம்பக்கூடியவர்களை துன்புறுத்தும் நிலையில் இருக்கிறார். வெண்ணாடை உடுத்தி திருச்சபையின் அடையாளமாக இருந்தாலும் அவர்கள் நம்புவது செழுமை என்பதால் அவர்கள் சிலுவையை நம்புகிறவர்களை துன்புறுத்துவார். ஜேம்ஸ் ஃபாதர் என்று ஒருவர் இருந்தார், சிறிய பங்கு தந்தையாக. அவர் இதை தான் செய்தார். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பெந்தோஸ்காரரை வந்து ஞானப்பெற்றோராக வைத்து இது பண்ணதில் ஒரு பிரச்சனை வந்தப்ப சொன்னேன் அல்லவா. அது என்ன சிலுவை நற்செய்தி அவரிடம் சொல்கிறேன். ஃபாதர் இப்படி வேணா ஃபாதர், ஒரு கத்தோலிக்கரை இதாக வச்சு செய்யலாம்ல ஃபாதர் அப்படின்னா, இல்லை இல்லை இதெல்லாம் தப்பு இல்லை. ஏன்னா அவர் வந்து இந்த பெந்தோஸ்கார் வந்து ஒரு பெரிய பணக்காரர், அவர் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கிறாராம். அவருக்கு வந்து முகம் கோணக்கூடாதுங்கிறதுனால இல்லை இல்லை இதெல்லாம் பண்ணலாம் நியாயப்படுத்தி விட்டார். என்னோட உறவினர் தான், அமெரிக்காவிலேருந்து வந்த பெந்தகோஸ்து. அதனால் நான் ஏதோ காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறேன் என்று சொல்லி என்னை பழி வாங்குவதற்கு, அந்த சபையிலிருந்து என்னுடைய பதவியை தூக்குவதற்காக அந்த எதிரணியோடு சேர்ந்து 4-5 நபர்களோடு சேர்ந்து மொட்டை கடிதாசியெல்லாம் போட வைத்து மிரட்டி மிரட்டி பார்த்தார்கள். மிரட்டல் கடிதம் ஆச்சுலாம், மொட்டை கடிதாசியில் மிரட்டல், கீழே கையெழுத்து போடாதனால அனானிமஸ் லெட்டர்னு சொல்கிறோம் அல்லவா, அது ஒன்று கையெழுத்து போடாமல் அந்த மிரட்டல்களை விடுத்தார்கள். ஒரு படத்தில் வடிவேலு மாறி மாறி வேஷம் போட்டுக்கிட்டே வருவார். டெய்லி கண்டுபிடிச்சிருவாங்க. அது எப்படா டெய்லி கண்டுபிடிக்கிறீங்கன்னு கேள்வி கேட்பான். கடைசியில் கேட்பான், நீ எல்லா வேஷம் போட்டியா, உன் குடுமியை எடுத்தியா, உச்சத்தில் கொண்டை எடுத்தியா அப்படின்னு ஒருத்தன் கேட்பார். அப்போ அது போன்று ஒரு மிரட்டல் கடிதத்தில் பொதுநிலையினர் எழுதுவதற்கும் ஒரு குரு எழுதுவதற்கும் வித்தியாசம் இருக்கும். குருக்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பொதுநிலையினருக்கு பயன்படுத்த தெரியாது. எனவே கீழே கையெழுத்து போடவில்லை என்றாலும் இவர்தான் எழுதியிருக்கிறார் என்பது பல இது அடையாளங்கள் மூலமாக வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. அது போன்று இவர்கள் எல்லாம் அந்த சிலுவை நற்செய்திக்கு எதிராக பயங்கரமாக செயல்படக்கூடியவர். இவர்கள் எல்லாம் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள்? இயேசுக்காக நாம் இதை செய்கிறோம், செழுமை தான் இயேசுவின் நோக்கம் அப்படின்னு என்ன? இந்த மதிப்பு மரியாதை போக்குவரத்துலாம். நான் என்னுடைய உறவினரை மதிக்காததால் என்னை விண்ணலாக பார்க்க தொடங்கினார். ஏன் மதிக்கல? என் உறவினர் இந்த கத்தோலிக்க நம்பிக்கையை விட்டு விட்டு பெந்தகோஸ்து நம்பிக்கையை தழுவிவிட்டார். என் சித்தப்பா தான் தழுவிட்டார். அவரிடம் அது தவறு என்று நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். அந்த பெந்தகோஸ்து நம்பிக்கையின் மூலமாக நிலைவாழ்வு கிடைக்காது, அது கடவுளின் சித்தம் அல்ல, கடவுளின் குடும்பத்துக்கு எதிரான ஒரு செயல் என்பதை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும் என்றால் முதலில் அவர் செய்த தவறு என்பதை சுட்டிக்காட்ட வேண்டும். அப்ப என்ன தவறுன்னு அவர் கேட்கும் போதுதான் நான் நற்செய்தி அறிவிக்கிறேன். அதுபோன்று இது தவறு என்று சுட்டிக்காட்டுவதற்காக தான் நான் அதை சொல்கிறேன். அவர் வேண்டாம், ஞான பெற்றோராக அவரை நீங்கள் போட்டாக திருமுழுக்கு கொடுக்காதீர்கள் என்று நான் சொல்கிறேன். இல்லை, அதிலெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு ஏன் சொல்கிறார் என்றால் முகதாட்சணியம். அவரை திடீர்னு அந்த இடத்துல போக சொன்னால் அங்கே ஒரு எம்பாரஸ்மெண்ட் ஒரு இது இருக்கும். அதை இது பண்ணுறதுக்காக அவர் எதில் காம்ப்ரமைஸ் ஆகிறாரு, அந்த விசுவாசத்தில் காம்ப்ரமைஸ் ஆகிறார். அவரை குறித்து தான் இங்கே இயேசு சொல்கிறார், அது போன்றவர்களை குறித்து தம் உடைமைகளை எல்லாம் விட்டு விடாத எவரும் என் சீடராக இருக்க முடியாது. உடைமைகள் தான் இந்த இடத்துல செழுமை, தனக்கு செழுமையின் அடையாளமாக உள்ள உடைமைகள். அப்ப அந்த குரு நல்ல பேர் எடுக்க வேண்டும். ஜேம்ஸ் ஃபாதரு அந்த உறவினரிடம், அந்த குழந்தை வந்து இன்னொரு சித்தப்பாவுடைய பேத்தி, அந்த பேத்திக்கு உடல் நலம் சரியில்லாமல் போனதால் தான் அவர் அந்த தூக்கி கொண்டு பெங்களூருக்கு இன்னொரு பெந்தகோஸ்து பாஸ்டரிடம் போய் ஆசீர்வாதம் வாங்க சென்றார் என்று ஏற்கனவே ஒரு உதாரணத்தில் சொல்லியிருக்கிறேன். எனவே இவர்கள் அந்த குழந்தைக்கு இது உடல்நிலை சரியில்லை என்பது தெரிய வருவதற்கு சில ஆண்டுகள் ஆனது. ஆனால் பிறந்த நிலையில் தெரியாது. அப்பொழுது இவரை ஞான பெற்றோராக அங்கு நிற்க வைக்கிறார்கள் இல்லையா? அதனால் அது தவறு என்று சொன்னபோது இந்த இன்னொரு அந்த அந்த குழந்தையுடைய தாத்தா இருக்கிறார் அல்லவா, அவர் நம்முடைய பங்கிற்கு அருகிலேயே ஒரு பெரிய வீடு வைத்திருப்போம், மிகுந்த செல்வந்தர் என்று பெயர் எடுத்தவர், தஞ்சையின் முதன்மையான நபர் என் மகன் என்று பெயர் எடுத்தவர். எனவே அவருடைய நட்புறவு முறித்து விடப்படுமோ என்ற அச்சத்தில் தான் அந்த ஜேம்ஸ் ஃபாதர் அது போன்ற ஒரு ஒரு துர்மாரித்தனமான ஒரு நிலையை அவர் சமரசம் அடைந்து ஒப்புக்கொண்டார். அதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய, அவருக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பெயர் கெட்டு போய்விடும் என்பதால் அதை ஏற்றுக்கொண்டார். எனவே அதற்காக பல விஷயங்கள்லாம் செய்து என்னென்னமோ செய்தாங்க. அப்புறம் மிரட்டி இவரை தலைவராக வைத்திருந்தால் இந்த சபையை இங்கே செயல்பட விட மாட்டோம் என்றெல்லாம் கூட இங்கே ஆன்மீகங்களை அழைத்து மிரட்டி என்னென்னமோ செஞ்சு அதெல்லாம் ஒரு பெரிய கதை, அதெல்லாம் தேவையில்லாத கதை. இதையெல்லாம் செய்வார்கள். இதுதான் நீங்கள் சொல்கிறார், தம் உடமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. எந்த உடைமை? அந்த ஜேம்ஸ் ஃபாதர் ஆசைப்பட்டார் அல்லவா அந்த பேரும் புகழுக்கும், அந்த செல்வந்தருடைய நட்புறவுக்கு ஆசைப்பட்டார் அல்லவா, அந்த நட்புறவும் ஒரு செழுமையின் அடையாளம். அதற்காக எங்கள் குடும்பத்தில் உள்ள அந்த பையனுடைய படிப்பையே கெடுத்தார்கள் எல்லாம். இதுதான் இது மாதிரியான சூழ்நிலை குறித்தான் நீங்க சொல்ல இருக்கிறார் இயேசு. என்ன சொல்றார்? பெருந்திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தனர். அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறியது, என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினார் அவர் என் சீடராயிருக்க முடியாது. புரியுதா? இதெல்லாம் ஏன் சொன்னேன்னா, இவங்கெல்லாம் பழி வாங்கிறதுக்காக நான் சொல்லலை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முன்கூட்டியே அந்த கதையை சொல்லிட்டு சொன்னாதான் இந்த வசனம் உங்களுக்கு புரியும். இப்போ எத்தனை உறவினர்கள் இதில் வருகிறார்கள், இந்த உறவினர்கள்லாம் எப்படி பகைத்து கொண்டேன், என்ன காரணத்துக்காக பகைத்து கொண்டேன், அதை புரிந்து கொள்ள வேண்டும். என் சீடராக இருக்க முடியாதுன்னா இயேசுவும் பேரை சொல்லிட்டு லபலபான்னு கத்திட்டு போகிறதுக்கு பேர் என் சீடர் இல்லை. சிலுவை நற்செய்தியை கடைபிடித்து வாழ்பவராக இருக்க முடியாது. அதான் நாங்கள் சொல்கிறார், நீங்கள் செழுமையை விரும்பினார். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் செழுமையை விரும்பக்கூடியவர்கள், செழுமை நற்செய்தியை நம்பக்கூடியவர்கள். யாராக இருந்தாலும் இத்தனை நபர்களும் ஒரு குடும்பத்தில் சிலுவை நற்செய்தியை நம்பக்கூடியவர்களாக இருக்கவே முடியாதுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி ஒரு குடும்பம் இருந்துட்டால் அந்த குடும்பமே புனிதர்கள் அடங்கிய குடும்பமாக மாறி இருக்கும். அப்படி ஒரு புனிதர் குடும்பம் என்று இதுவரை நான் கேள்விப்பட்டதில்லை. அதிகபட்சம் நான் கேள்விப்பட்டவர்களும் சர்வைட்ஸ் என்று ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். 7 நபர்கள் கொண்ட ஒரு புனிதர்கள். இப்பொழுதுதான் சமீபத்தில் புனிதர் பட்டம் பெற்றார்கள், அந்த சபையை ஆரம்பித்தவர்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. இப்படி எல்லா உறவினரும் சிலுவை நற்செய்தியை கடைபிடிப்பவராக இருந்தால் அவர்கள் அனைவருமே புனிதர்களாக மாறிவிடுவார்கள். அங்கே எந்த விதமான பிரச்சனையே இருக்காது. அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால்தான் இவர்களெல்லாம் பகைத்து கொண்டு தான் ஒருவர் குருவாக வர முடியும், இவர்களெல்லாம் பகைத்து கொண்டு தான் ஒருவர் அருட்சகோதரியாக வர முடியும், அருட்சகோதராக வர முடியும். அந்த காலத்தில் இப்பெல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. ஏன் அனுப்பி வைக்கிறாங்க? வீட்டில் தயவுசெய்து போன்னு அனுப்பி வைக்கிறாங்க. ஏன்? போனால் ஏதாவது நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம், அங்கே போனால் ஸ்கூலுக்குள்ள வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம்லாம் கிடைக்கும், பணம்லாம் வரவு நிறையா இருக்கும். இல்லாட்டி வேளாங்கண்ணி பங்கு மாதிரி போனோன்னா பணம் கட்டுக்கட்டாக கிடைக்கும், வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தரை இப்போல்லாம் அப்படி தான் அனுப்பிச்சி விட்றாங்க. தேவாலயத்தில் என்ற பெயரில் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு மெம்பர் வெளிநாடு போவது போல் திருச்சபைக்குள்ளார போயிட்டு எனக்கு காசு அனுப்பிச்சுடு. இவர்கள் அனுப்புகிறார்களா இல்லையான்ற அடுத்த பிரச்சனை. ஆனால் குடும்பத்தினருடைய எதிர்பார்ப்பு அதுதான், செழுமை. இவர் குருவாகிவிட்டால் நாம் செழுமையாகிவிடலாம். எனவே இவர் கல்யாணம் பண்ணுறாரோ இல்லையா, இவர் முதல்ல போட்டு நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தான் அனுப்புகிறார்கள். அவர்கள் எல்லோருமே அந்த தேவ அழைத்தலுக்கு ஏற்ற மனப்பக்குவத்துடன் ஒருவரை தன் குடும்பத்திலிருந்து அனுப்புவதில்லை. எனவே நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். என்னிடம் வருபவர் என்றால் என்ன? சிலுவை நற்செய்தியிடம் வருபவர் தம் தந்தை. யார் அந்த தந்தை? செழுமை நற்செய்தியை நம்பி சிலுவை நற்செய்தியை நம்பாத ஒரு தந்தை. அதுபோன்று செழுமை நற்செய்தியை நம்பும் தாய், செழுமை நற்செய்தியை நம்பும் மனைவி, செழுமை நற்செய்தியை நம்பும் பிள்ளைகள், செழுமை நற்செய்தியை நம்பும் சகோதரர் சகோதரிகள்.
ஆகியோரையும் ஏன் தன் உயிரையுமே, உயிரையும் என்ன உயிரை கொலை செய்ய பார்ப்பார்கள் என்று சொன்னேன் அல்லவா? எங்கள் அம்மா அப்பாலாம் கொன்னார்கள் என்று சொன்னேன் அல்லவா பிரான்சிஸ் ஃபாதர். அது போன்ற சூழ்நிலையிலும் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இல்லை ஃபாதர், நான் அருங்கொடை இயக்கத்தில் ஒழுங்காக வந்துடும் ஃபாதர், இன்னுமே ஒழுங்காக வந்து பெந்தோஸ் பாட்டெலாம் பாடிடுறோம் ஃபாதர் என்று காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. என் உயிரே நீ எடுத்தால் நான் செய்ய மாட்டேன் என்று நான் சொல்லக்கூடியவனாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பெந்தகோஸ்து பாட்டு என்பது நற்கருணைக்கு எதிரான ஒரு செயல். அது செழுமையின் அடையாளம் இல்லை என்றாலும் செழுமை நம்பிக்கையின் அடையாளமாக இருக்கிறது. அருங்கொடை இயக்கமே செழுமையின் அடையாளம் பல முறை சொல்லியிருக்கிறேன் அல்லவா? இந்த செழுமை எனக்கு கிடைக்கவில்லை என்றால், வெறும் சிலுவை தான் இங்கே கிடைக்கும் என்றால் நாங்கள் செழுமை உள்ள சபைக்கு சென்று விடுவோம் என்று மிரட்டக்கூடியவர்கள் தான் அந்த அருங்கொடை இயக்கத்தில் இருக்கிறார்கள் என்று அந்த அருங்கொடை இயக்க பாதர்கள் ஆயர்களிடம் சொல்கிறார்கள். ஆயர்களும் அப்படியா, சரி சரி அப்படியே இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. ஐயா மிரட்டுகிறான்னா அவனை அனுப்பிவிட ஐயா, ஏன் ஐயா இங்கே வைத்துக்கிருக்கிறாய் என்று ஆயர்கள் அந்த குருக்களை பார்த்து கேட்பதில்லை. எப்படியோ உள்ள ஆள், எப்படியோ ஆள் நம்ம வந்து இத்தனை பர்சன்டேஜ் 18% தமிழ்நாட்டில் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம காட்டணும், பர்சன்டேஜ் விட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறது மாதிரி அரசியல் மாதிரி நடத்துகிறார்கள் அருங்கொடை இயக்கம். நமக்கு என்ன அரசியலில் ஆள் சேர்க்கறதுக்கு மாதிரியா சபை வேண்டும்? இருந்தால் சுத்தமான திராவிடனாக இரு, இல்லை என்றால் வெளியேறு என்று அரசியல் கட்சிகள் முழக்கமிடுகிறார்கள். நீ இருந்தால் இந்துவாக இரு, இல்லை என்றால் வெளியேறு என்று தேசிய அளவில் உள்ள அரசு. ஆனால் நம் திருச்சபையில் நீ இருந்தால் நற்கருணை நம்புகிறவனாக இரு, இல்லை என்றால் வெளியேறு என்று சொல்ல மறுக்கிறார்கள். எனக்கு ஆள் பலம் இல்லைன்னா அரசியல்வாதிகள் நம்மை கொன்று விடுவார்கள் என்று யோசிப்பது. இவர்கள் என்ன செய்கிறார்கள்? எப்படியோ ஆள் இங்கே இருந்தால் போதும், ஏன் இங்கே இருக்கிற ஆள் அங்கே போனாலும் கிறிஸ்தவன் தானே, உனக்கு தான் அரசியல் பலம் இருக்குல்ல, இந்த இதுவும் அவங்களும் சேர்த்து தானே 18%. அதுபோன்று அங்கே போனால் போட்டுன்னு விட்டுருங்க. ஏன் வந்து இங்கே பிடிச்சி வச்சுக்கிட்டு அவர்களெல்லாம் யாருன்னா தம்முடைய உடைமைகளெல்லாம் விட்டுவிட தயாராக இல்லாதவர்கள். அதனால்தான் செழுமை விட்டுவிட தயாராக இல்லாதவர்களாக இருப்பதால் தான் செழுமையை தேடி நான் அங்கே செல்கிறேன் என்று மிரட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுபோன்று மிரட்டுகிறவர்களை விட்டுவிட்டால்தான் நமக்கு மிரட்டல்லாத நிலை கிடைக்கும். அதனால் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினார், சிலுவையை விட மேலாக செழுமையை நீங்கள் ஏற்றுக்கொண்டார். அதாவது உயிர், இன்னொன்று என்ன, உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நான் செழுமையை நோக்கி போகிறேன், சிலுவையை கைவிட்டு விடுகிறேன் என்று யார் ஒரு முடிவெடுக்கிறாரோ அவர் இயேசுவின் சீடர் இல்லை. அதான் அவர் என் சீடராய் இருக்க முடியாது.